வணக்கம். செய்திகள் வாசிப்பது ஜான்சி ராணி. உலக பட்டினி தினத்தை முன்னிட்டு தமிழக வெற்றிக் கழகம் சார்பில் பெரியபாளையம் அடுத்த வெங்கலில் ஐநூறு பேருக்கு அன்னதானம். திருவள்ளூர் தெற்கு மாவட்டம் எல்லாபுரம் தெற்கு ஒன்றிய தமிழக வெற்றிக் கழகம் சார்பில் உலக பட்டினி தினத்தை முன்னிட்டு பூந்தமல்லி தொகுதி வெங்கல் கிராமத்தில் உள்ள ஏழை எளிய மக்களுக்கும் பேருந்தில் பயணம் செய்யும் பயணிகள் உள்ளிட்ட ஐநூறு பேருக்கு அறுசுவை அன்னதானம் வழங்கும் நிகழ்ச்சி ஒன்றிய நிர்வாகி ஜெய்சங்கர் தலைமையில் நடைபெற்றது. இதில் மாவட்ட நிர்வாகி பெரியசாமி, ஒன்றிய நிர்வாகிகள் பெரியசாமி, ரிச்சர்ட், மாரி வெற்றிச்செல்வன், காந்தி, பிரபு விஜய் மற்றும் அஜித்குமார், ஒன்றிய நிர்வாகிகள் மணவாளன், முரளி, ஹரிஷ், அனீஷ், பிரகாஷ், தியாகராஜன், ஆனந்தராஜ், பாலாஜி, வில்சன், கோல்ட் பிரகாஷ், கோபி, ஃபார்மேஸ், சரத், கிளை நிர்வாகி லட்சுமிபதி, ஹரிஷ், தமிழ்ச்செல்வன், பரத், பசுபதி மற்றும் பிரவீன் உள்ளிட்ட திரளான கட்சி நிர்வாகிகள் பலர் கலந்து கொண்டனர். இந்நிகழ்ச்சிக்கான ஏற்பாடுகளை ஒன்றிய நிர்வாகி ஜெய்சங்கர் சிறப்பாக செய்திருந்தார்.
அப்படின்ற ஒரு கட்டுப்பாட்டில் வந்து தமிழக வெற்றி கழகம் தளபதி விஜய் அவர்கள் புதுசாக ஆரம்பித்த கட்சி பற்றி இன்னைக்கு எல்லாருமே எல்லாருக்குமே தெரியும். இன்னைக்கு எதுக்காக இந்த சாப்பாடு நாங்கள் போடுறோம்னா, அவரோட ஆணை, அவரு அவர் சொல்லி, அதாவது உலக பட்டினி தினம் இன்னைக்கு வந்து உலக பட்டினி தினம்னு ஒரு நாள். அதனால ஏழை எளிய மக்களுக்கு இந்த இந்த ஒரு வேளை சாப்பாடு போய் சேரணும் அப்படின்ட்டு அவர் கருத்து அவர் கருத்துக்கு வந்து கட்டுப்பட்டு நாங்கள் வந்து இதை எடுத்து செய்கிறோம். இது வந்து எல்லா வருஷமும் நாங்கள் வந்து பின்பற்றி வருவோம். நீங்களும் தளபதியை பின்பற்றி ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல கண்டிப்பா உங்களோட ஓட்டை போட்டுருங்க. வாழ்க தமிழகம், வளர்க தமிழக வெற்றி கழகம்.
பிளேட் இங்க வச்சுக்கமா, இங்க வரவங்க அப்படியே போட்டு
ஆ சொல்லு.
நீ போட்டுக்கோ.
வாடா.
பிறப்புக்கும் எல்லாம் உயிர். தமிழக வெற்றி கழக சார்பாக தளபதி ஆணைக்கிணங்க திருவள்ளூர் தெற்கு மாவட்ட செயலாளர் திரு கு- திரு குட்டி பிரகாசம் என்ற அவரின் ஆணைக்கிணங்க, அஹ், பூந்தமல்லி தொகுதி ஜெகன் அப்பு அவர்களின் சொல்லுக்கிணங்க, அஹ், எல்லாபுர தெற்கு ஒன்றியத்தில் இன்று ஏழை எளிய மக்களுக்கு ஐ சுமார் ஐநூறுக்கு மேற்பட்ட மக்களுக்கு இன்- இதற்காக அஹ், தமிழக வெற்றி கழக சொந்தங்களுக்கு அனைவருக்கும் நன்றி. எல்லாபுரம் தெற்கு ஒன்றியம்.
Yeah.